Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி மார்னிங் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி ஒரு ஆப்பம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு குக்கரில் ரொம்ப சுலபமாக ஒரு vegetable kurma Hotel ஸ்டைலில் இந்த குருமா பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam cooking சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, பழமான பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து நாட்டு பூண்டு அப்படிங்கிறதுனால ஒரு ஏழு பல் பூண்டு போட்டிருக்கேன். இதே நீங்கள் மலை பூண்டாக இருந்தால் ரெண்டு பல் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். அப்புறம் குருமாவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம கரகரன்னு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குருமா தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு கப்பு பச்சை பட்டாணி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட் எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் மிக்சியில் பார்க்குற இந்த சாமான்களை நம்ம வந்து தண்ணி விடாமல் அப்படியே கரகரன்னு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ அடுப்பில் நான் குக்கர் வச்சுட்டேன். ரொம்ப சுலபமாக குக்கரில் பண்ணலாம். இது ஹோட்டல் ஸ்டைலில் வரணும் அப்படின்னா நான் சேர்க்குற இந்த பொடியை சேர்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லார் வீட்லேயும் இந்த பொடி இருக்கும். ரொம்ப சுலபமாக ஹோட்டல் ஹோட்டலில் சாப்பிட்டா உங்களுக்கு எப்படி ஒரு டேஸ்ட் கிடைக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரொம்ப சுலபமாகவும் குக்கரில் செஞ்சிடலாம். இப்போ ஒரு சின்ன குழிக்கரண்டி எண்ணெய், எண்ணெய் காஞ்சோன்னே சின்ன பட்டை வந்து ரெண்டு துண்டு, ஒரு மராட்டி முக்கு, ரெண்டு கிராம்பு, அன்னாசிப்பூ, உடைச்ச பெட்டல்ஸ் ரெண்டு போட்டிருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை தாளிச்சிருக்கேன். இவ்வளோ தான் நான் தாளித்தது மசாலா சாமான். ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் ஒரு பழம் பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு கண்ணாடி பதம் வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பார்த்தோம் பார்த்திங்களா, அந்த சாமான்கள் சோம்பு, பூண்டு, இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கரகரன்னு அரைச்சிருக்கோம். அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா சரியாக இருக்கும். இப்போ பொடியாக நறுக்கின தக்காளி ஒன்று, நல்லா பழுத்த தக்காளி, ஒரு தக்காளி பழம், இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு சீக்கிரமாக இந்த குருமாக்கு தேவையான கல் உப்பு நான் போட்டேன். உப்பு இப்போவே போட்டுருங்க, அப்போ தான் தக்காளி நல்லா குழைய வெந்து வரும். இப்போ இந்த பொடி நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஆல் பர்பஸ் சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள். அதில் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கோபுரமாக நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இந்த பொடியை சேர்த்து செஞ்சு பாருங்களேன், ஹோட்டலை விட ரொம்ப பிரமாதமாக இருக்கும் உங்கள் குருமா. ஒரு கப்பு ஃப்ரெஷ் பட்டாணி, ஒரு கப்பு பொடியாக நறுக்கின ஒரு கேரட்டு, தோல் சீவி பெரிய பெரிய துண்டுகளாக ஒரு பெரிய உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட பீன்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நூல்கோல் இருந்தால் சேர்க்கலாம். குருமாக்கு உங்களுக்கு என்னென்ன காய்கள் விருப்பமான காய்கள், இங்கிலீஷ் காய்கறிகள் கிடைக்குமோ எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணி, இந்த காய்கறி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சா போதும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வெயிட் போட்டு நல்ல ப்ரெஷர் இருக்கிற குக்கர் அப்படின்னா நீங்கள் ரெண்டு விசில் வச்சா கூட போதும். என்னோடது கொஞ்சம் பழைய குக்கர், அதனால் நான் ஒரு மூணு விசிலுக்கு குக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அந்த பேஸ்ட் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதே மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக்கி சேர்த்துருக்கேன். முந்திரி பார்த்திங்கன்னா ஒரு பத்து முழு முந்திரி சேர்த்துருக்கேன். எட்டு ஒம்பது பத்து முந்திரி இருக்கும் எண்ணிக்கையில். ஒரு ஸ்பூன் உடச்ச கடலையும் சேர்த்துருக்கேன். மீடியம் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உடச்ச கடலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து இந்த தேங்காயோட நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக கெட்டிமாக அரைச்சிக்கோங்க. இப்போ குக்கரில் விசில் வந்து நான் வெயிட்டு திறந்துட்டேன். மூணு விசிலுக்கு சூப்பராக குக் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த கரண்டியோட பின்பக்கத்தால் உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் நசுக்கி விட்டுக்குங்க. அப்போ சேர்ந்த மாதிரி இருக்கும் உங்கள் குருமா. இப்போ நம்ம அரைச்ச விழுதை இந்த குருமாவில் சேர்த்து வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்து குருமா எந்த பதத்துக்கு லூஸாக இருந்தால் தொட்டுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குமோ அந்த பதத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த நேரத்தில் உப்பு தேவையாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவையாக இருந்தது, நான் கொஞ்சம் கல் உப்பு திருப்பி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ உப்பு நம்ம சரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தாராளமாக சேருங்க. இப்போ இந்த தேங்காய் விழுது அரைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அதுவும் மீடியமான லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம குருமா கொதித்து வந்துருச்சுங்க. இது ஆறினொன்று திக்காயிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பம், இட்லி, பூரி, சப்பாத்தி, அப்புறம் நான், தோசை, இட்லி, ஆப்பம்னு எல்லாத்துக்கூடையும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் ஆப்பம் போட்டிருக்கேன். நான்ஸ்டிக்கில் தாங்க ஆப்பம் போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஆப்பத்துக்கு மேலே எண்ணெய் விட்டு சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஆப்பத்தை சுற்றி விட்டுக்கலாம். நான் கூட கொஞ்சம் லேசாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா சூப்பராக ஸ்பான்ச்சியாக ஒரு ஆப்பம், அதுக்கு ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு வெஜிடபிள் குருமா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம பானு கைமணம் குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க. வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மணக்க மணக்க ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு வெஜிடபிள் குருமா, ஸ்பான்ச்சியாக ஒரு ஆப்பம். ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.